அஸ்ஸலாமு அலைக்கும். முட்டை சேமியா செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் வச்சு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றணும். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிடணும். சூடான பின்னாடி ரெண்டு பெரிய வெங்காயத்தை சன்னமாக கட் பண்ணி அதை போட்டுட்டு நல்லா வணக்கிட்டு கோல்டன் ப்ரௌன் ஆன பின்னாடி ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடணும். கொஞ்சம் அரை ஸ்பூனு பட்டை கிராம் பொடி, வீட்டில் அரைச்ச பட்டை கிராம் பொடி போட்டுட்டு நல்லா வணக்கிட்டு ரெண்டு தக்காளி எடுத்து சின்னதாக நறுக்கி அதையும் போட்டுடணும். போட்டு நல்லா கலரி விட்டுடணும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்ச பின்னாடி மிளகாத்தூள், காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டு மல்லித்தழை புதினா ரெண்டையும் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுறணும். புழிஞ்சிட்டு அது ஒரு கலக்கி கலக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுடணும். உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுடணும். அந்த மசாலாவெல்லாம் நல்லா கலங்குற மாதிரி தண்ணி ஊற்றி விட்டு நமக்கு எத்தனை முட்டை எத்தனை பேர்த்துக்கு வேணுமோ அவ்வளோக்கு முட்டை போட்டுடணும். நான் அஞ்சு முட்டை போட்டேன். சா ஒவ்வொரு முட்டையாக ஒரு சின்ன பவுலில் உடச்சி ஊற்றி உடச்சி போட்டுட்டு தனித்தனியாக ஊற்றிடணும். சிம்மில் வச்சுட்டு முட்டை உடச்சி போட்டுட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடணும். அஞ்சு நிமிஷம் கழிஞ்ச பின்னாடி திறந்து பார்த்தா முட்டை நல்லா வெந்திருக்கும். ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடணும் முட்டையெல்லாம். கொஞ்சம் முட்டையை அப்படியே கலக்கி முந்நூறு கிராம் சேமியா நாங்கள் போ நாங்கள் போட்டோம். அதுக்கு ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றி மூடி வச்ச பின்னாடி மறுபடியும் திறந்து பார்த்தா நல்லா கொதி வந்துடும். கொதி வந்த பின்னாடி சேமியாவுக்கு தேவையான உப்பு போடணும்.
கொதித்த பின்னாடி முந்நூறு கிராம் சேமியா நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த சேமியாவையும் நல்லா போட்டு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. சேமியா போட்டோன்னே நல்லா க கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழிஞ்சோடனே பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கம்மியாகி சேமியா முக்கால் வேக்காடு ஆகிருக்கும். அந்த எடுத்து வச்ச முட்டையை எடுத்து மேலே போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து கொஞ்சம் மேலே போட்டுட்டு கொஞ்சம் மல்லி புதினா போட்டு மூடி வச்சுட்டு சிம்மில் அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. மறுபடியும் மறுபடியும் திருப்பி மெதுவாக முட்டை உடையாமல் திருப்பி போட்டுருங்க. ஒரு கிண்டு கிண்டிட்டிங்கன்னா சூப்பரான முட்டை சேமியா ரெடி. செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்டில் என்னன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் கம் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.